Good morning friends, good morning friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்று 9/4/2025, குரோதி வருடம் பங்குனி மாதம் 26ஆம் நாள் புதன்கிழமை, வளர்பிறை ஏகாதசி திதி அதிகாலை 12:30 மணி வரை. அதற்கு பிறகு துவாதசி திதி. இன்றைக்கு பூரா துவாதசி திதி. அதன் பின் பூரண மக நட்சத்திரம் மதியம் 12:30 வரை. அதற்கு பிறகு பூர நட்சத்திரம். சித்த யோகம், அமிர்த யோகம். நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை காலை 9 டு 10:30, ராகு காலம் மதியம் 12 டு 1:30, யமகண்டம் காலை 7:30 டு 9, காலை 10:30 குளிகன் 10:30 டு 12, சூலம் வடக்கு, பரிகாரம் பால். சந்திராசிரமம் மகர ராசிக்கு சந்திராசிரமம். புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம், இறை சிந்தனையில் இருங்கள். பொது முகூர்த்த நாள் இன்னைக்கு. சூரிய உதயம் 6:09, அஸ்தமனம் மாலை 6:21, சந்திர உதயம் மதியம் 3:52, அஸ்தமனம் நாளை காலை 3:43. ஒரு நாள் என்பது அதிகாலை 12 மணியிலிருந்து இரவு 11:59 வரை ஒரு நாள் என்பது. இன்றைய ராசி நட்சத்திர பலன். செல்வ வளமிக்க அன்பான மேசராசி அன்பர்களே, அஸ்வினி, திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். வெளியூர் பயணத்தில் எதிர்பாராத நெருக்கடிகள் தோன்றும். பரணி, குழப்பத்திற்கு இடம் கொடுக்காமல் திட்டமிட்டு செயல்படுவதால் உங்கள் வேலைகள் நடந்தேறும். கார்த்திகை, குடும்பத்தில் சிறு பிரச்சனை தோன்றும். செல்வ வளமிக்க அன்பான ரிஷபராசி அன்பர்களே, நிதானமாக செயல்பட வேண்டிய நாள். பிறரை அனுசரித்து செல்ல வேண்டும். ரோகிணி, வியாபாரத்தில் இருந்த தடைகள் விலகும். வெளியூர் பயணத்தை தவிர்த்திடுங்க. மிருகசீரிடம், எந்த ஒரு வேலையிலும் அலட்சியம் வேண்டாம், கவனமாக இருங்கள். அன்பான செல்வ வளமிக்க மிதுன ராசி அன்பர்களே, நீண்ட நாட்களாக தடைபட்டிருந்த வேலைகளை முடிப்பீர். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். திருவாதிரை, வரவேண்டிய பணம் வந்து சேரும். புனர்பூசம், சுப நிகழ்ச்சிகளில் பங்கேற்பீர்கள். வியாபாரத்தில் முன்னேற்றம் அடையும். அன்பான செல்வ வளமிக்க கடகராசி அன்பர்களே, வரவால் வளம் காணும் நாள். பூசம், இது புனர்பூசத்துக்கு இப்போ பூசம். பணிபுரியும் இடத்தில் நல்ல பாராட்டு கிடைக்கும். ஆயில்யம், நீண்ட நாள் முயற்சி வெற்றியாகும். செல்வ வளமிக்க அன்பான சிம்மராசி அன்பர்களே, மகம், நிதானமாக செயல்பட வேண்டிய நாள். கவனம் செலுத்துவது மிக மிக அவசியம். மிக வியாபாரத்திலேயோ எதுலேயுமே. பூரம், வரவு அதிகரிக்கும். மனதில் இருந்த குழப்பம் விலகும். உத்திரம், உங்கள் வேலைகளை பிறரிடம் ஒப்படைக்க வேண்டாம், நீங்களே செய்யுங்க.
செல்வ வளமிக்க அன்பான கன்னிராசி நேயர்களே, எச்சரிக்கையுடன் உத்திரம் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாள். அஸ்தம் வரவு செலவு நிதானமுடன் செயல்படுவது நல்லது. சித்திரம் போட்டியாளர்களால் நெருக்கடி அதிகரிக்கும். அன்பான செல்வ வளமிக்க துலாம் ராசி அன்பர்களே, திட்டமிட்டு செயல்படுவதால் வருமானம் கூடும். சுவாதி வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகள் விலகும். விசாகம் வெளியூர் பயணத்திற்கு ஆதாயம் தரும். அன்பான செல்வ வளமிக்க விருச்சிக ராசி அன்பர்களே, முயற்சி வெற்றியாகும். வியாபாரத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். அனுஷம் செய்து வரும் தொழில் எதிர்பாராத வருமானம் கிடைக்கும். கேட்டை வெளிவட்டாரத்தில் உங்களுக்கு செல்வம் அதாவது நமக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். செல்வ வளமிக்க அன்பான தனுசு ராசி நேயர்களே, அனுகூலமான நாள். பூராடம் பெரியோர் உதவியால் கிடைக்கும் வேலைகள் நன்றாக நடந்து வெற்றி அடைவீர். உத்திராடம் நேற்று வரை இருந்த நெருக்கடி விலகும். இன்று நல்ல பலன் தரும். மகரம் அன்பான செல்வ வளமிக்க மகர ராசி அன்பர்களே, இன்று எதிர்பாராத சங்கடங்களுக்கு ஆளாகலாம். அதனால் நிதானமாக செயல்படுங்கள். திருவோணம் மனதில் இனம் புரியாத குழப்பம் ஏற்படும். ஜாக்கிரதையாக இருங்க. அவிட்டம் பயணத்தில் எச்சரிக்கை அவசியம். அன்பான செல்வ வளமிக்க கும்பராசி அன்பர்களே, வியாபாரத்தில் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். அவிட்டம் சதயம் செயல்களில் வெற்றி உண்டாகும். பூரட்டாதி குடும்பத்தில் சிறு குழப்பங்கள் தோன்றி பின்பு மறையும். அதனால் கொஞ்சம் நிதானமாக இருங்க. அன்பான செல்வ வளமிக்க மீனராசி அன்பர்களே, பணியிடத்தில் ஏற்பட்ட சங்கடங்கள் விலகும். உத்திரட்டாதி தடைபட்டிருந்த வேலை நீங்கும். ரேவதி பகைவரால் ஏற்பட்ட நெருக்கடி விலகும். பொதுப்பலன் திருவாதிரை சுவாதி சதயம் ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு நினைப்பது நிறைவேறும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். மகர ராசிக்காரர்கள் கவனமாக இருக்கவும். மனம் குழப்படைய வேண்டாம். ஆன்மீக திருப்தியுடன் வாழ். உணவு உடை இருந்தால் போதும் என திருப்தியுடன் வாழ். அதாவது போதும் என்கின்ற மனமே பொன் செய்யும் மருந்து. தரையில் படும்படி ஆடை அணிபவர்கள் அணிய வேண்டாம். உறவினர்களுக்குள் இருக்கும் பிரச்சனையை தீர்த்து வாழ்பவரே சிறந்தவர். நல்ல வார்த்தைக்கு செவிசாய்ப்பவன் நல்லவனாக இருப்பான். பொருளுக்கு ஆசைப்பட்டு திருமணம் செய்யாதீர்கள். தொழுகையில் அதிக நேரம் ஈடுபடுவது நல்லது. மறுமையில் பூமி ரொட்டியாக மாறி பணப்புழக்கம் அதிகமாகும். இதுதான் இன்றைய ஒரு இதுங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி, இன்றைக்கி வந்து பஞ்சாங்கத்தில் என்னன்னு பார்க்கலாமா? செழியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயிரும் கிடந்து எங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேன். இன்றைய கிரக நிலவரம். புதன் திங்கட்கிழமை சித்திரை 1 ஃப்ரெண்ட்ஸ், அதாவது தமிழ் வருட பிறப்பு. இன்றைய கிரக நிலவரம். மேஷத்தில் 1 இல்லை, ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் மாந்தி, கடகத்தில் செவ்வாய், சிம்மத்தில் சந்திரன், கன்னியில் கேது, மீனத்தில் சூரியன், சுக்கிரன், புதன், ராகு, சனி. சுக்கிரன் வக்கரமாக இருக்கின்றார். சரி, இன்றைய இது படிக்கலாமா? இன்னைக்கு என்னென்ன தை மாசி பங்குனி, நமது தமிழ் வருடத்தின் கடைசி மாதத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். திங்கட்கிழமை விசுவா வசு சித்திரை 1, விசுவா வசு வருடம் சித்திரை மாதம் தமிழ் வருட பிறப்பு திங்கட்கிழமை, அதாவது ஏப்ரல் 14 சித்திரை 1. இன்றைக்கு என்னன்னு பார்க்கலாமா? துவாதசி திதி 26. தமனாரோபணம் தமன துவாதசி விஷ்ணு தமனம் அப்படின்னா இன்றைக்கி விஷ்ணு பகவானை நாம் வணங்குவது அவ்வளவு ஒரு சிறப்பு. அவருக்குரிய அந்த துளசியை வாங்கி அவரை நாம் வணங்குவோம். நாளைக்கு அனங்க கத்ரயோதசி தமன திரையோதசி மதன காம திரையோதசி மகாவீர் ஜெயந்தி. நாளைக்கு பிரதோஷம். சிவ வழிபாடு எடுத்துக்கோங்க. நாளைக்கு பிரதோஷம். நாளான்றைக்கு வெள்ளிக்கிழமை பங்குனி உத்தரம் விவாகம் தமன சதுர்த்தி மாத நரசிம்ம சதுர்த்தி ஸ்ரீ ரெங்கநாச்சியார் பங்குனி உத்திரம். பௌர்ணமி வந்துங்க ஃப்ரெண்ட்ஸ் சனிக்கிழமை உழுவுது. 29ஆம் நாள் சனிக்கிழமை வந்து பௌர்ணமி பூஜை. ரௌக்ஷக்ஷிய மண்பாத்தி சர்வதேவ தமனம் மிருத்யு சுபம் விளக்க. தமிழ் வருட பிறப்பு. ஞாயிற்றுக்கிழமை மேஷ ரவி 3:21 வரைக்கும் சைத்திர பகுலம் இஷ்டி தின திருஸ் பிருக். பங்குனி உத்தரவுங்கிறதுனால தான் நம்ம முருகப்பெருமானை நினைத்து அந்த முருகனோட அந்த இன்றைக்கு வழிபாடு பண்ணியிருக்கோம். நம்ம எல்லா முருகப்பெருமான் கோவில்லையுமே வந்து விசேஷமாக இருக்கும். பங்குனி உத்தரத்தில் தான் வந்து ராமபிரான் அனைவர் ராமபிரானுக்கு திருமணம் நடந்ததாக, ராமன் லக்ஷ்மணனுக்கெல்லாம் திருமணம் நடந்ததாக ஒரு புராண வரலாறு. அப்புறம் பங்குனி உத்தரம் வந்து மிகச் சிறப்பான ஒரு நல்ல நாள். அதை நான் ஏற்கனவே பதிவில் கொடுத்துருக்கேன், நீங்கள் பாருங்கள். நம்ம வந்து அதனால் நாளைக்கு பிரதோஷம், சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்கள்.
நமக்கு ஒரு ஒரு நாளாக வந்துக்கிட்டே இருக்குது. தமன துவாதசி விஷ்ணு தமனம். இன்றைக்கி வந்து விஷ்ணு பகவானை வழிபாடு பண்ணுங்க. நம்ம வந்து புதன்கிழமைனாவே புதன்கிழமையும் சனிக்கிழமையுமே விஷ்ணு பகவானுக்கு உரிய ஒரு அந்த நாள். அதனால் விஷ்ணு பகவானுக்கு உரிய அந்த துளசி ஒரு 10 ரூபாய்க்கு வாங்க. அப்படி இல்லைனாக்கா வெற்றிலையும் துளசியும் உடனே வந்துடும். ஒரு சின்ன இது போட்டாலும் அதை வீட்டிலேயே கூட செய்யுங்க. அப்படி இல்லைன்னா தரிசனம் மட்டுமாவது பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நின்ன இடத்துல அவரோட நாமத்தை சொல்லுங்கள். கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. ஹரி என்கின்ற 2 எழுத்திற்கு அவ்வளவு ஒரு மகத்துவம். ஹரி என்ற சொல்லிற்கு நம்ம வார்த்தையால் சொல்ல முடியாது. அவ்வளவு ஒரு மகிமை வாய்ந்த ஒரு நாமம் ஹரிநாமம். ஹரி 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 ஹரி. நமது கோவிந்தா கோவிந்தா. நமது பிறந்த அத்தனை பாவங்களும் போர்ந்து நமக்கு மிகச்சிறப்பான ஒரு நல்ல வாழ்க்கையை நமக்கு கொடுக்கும். மன அமைதி கிடைக்கும், நிம்மதி கிடைக்கும், செல்வம் கிடைக்கும், திருமணம் நடக்கும். வீட்டில் இருந்த எதிர்மறை எண்ணங்கள் போய் நல்லா நமக்கு ஒரு பாசிட்டிவ் இது கிடைக்கும். ஹரிநாமம், ஹரி என்கின்ற 2 எழுத்து. ஹரி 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 ஹரி. இதை ஒரு நாளைக்கு ஒரு 20 தடவை உங்களால் முடிஞ்சதை சொல்லுங்கள். கோவிந்தா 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 கோவிந்தா. நமக்கு வாழ்க்கையில் இதை விட வேறு என்ன வேணும்? நம்மளது கஷ்டங்கள்லாம் இந்த சூரியனை கண்ட பனி போல் நமது விலகி நமக்கு நல்ல இது கிடைக்கும். நானும் எனக்கும் நிறைய கஷ்டங்கள் இருக்குது. அதையெல்லாம் வெளியில் சொல்ல முடியாது. கடன் பிரச்சனை ஒன்று ஒன்றுமே ஒரு ஒரு பிரச்சனைகள் இருக்குது. அது தெய்வ சக்தியால் தான் அதை நான் மீட்டுக்கிட்டு வரேன். அந்த ஆண்டவன் எனக்கு ஒரு மன நிம்மதி அமைதியும் கொடுத்து எனக்கு இது பண்ணுறாரு. போதும் என்கின்ற மனமே பொன் செய்யும் மருந்துன்னு நான் நினைப்பேன். நான் என்றைக்குமே அதிகம் ரொம்ப ஆசைப்பட மாட்டேன். அதே மாதிரி தான் நீங்களும் இருங்கன்னு புராணங்கள் கூறுகின்றன. இதில் இந்த இதில் சொல்லுது. அதனால் இருப்பதை வைத்து கொண்டு நாம் அமைதியாக சந்தோஷமாக வாழ்ந்தாலே போதுமானது. அதை தான் நானும் கடைபிடிச்சிட்டு வரேன். நீங்களும் செய்யுங்க. நமக்கு என்ன இருக்குதோ அது போதும். நம்ம தெரியாமல் ஒரு சில இதை பிரச்சனையில் மாட்டிக்கிட்டோம். அதிலையும் மீண்டு வரணும்னு கடவுள்கிட்ட தான் வேண்டுறேன். கடவுளும் நமக்கு நல்ல வழி கொடுக்குன்ற நம்பிக்கையில் நான் இது பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அதனால் நாம் என்றைக்குமே நம்மளோட பழமையையும் இந்த ட்ரெடிஷ்னல் அந்த இதை மறக்காமல் நாம் பாட்டுக்கு அமைதியாக நம்ம அம்மா அப்பா தாத்தா பாட்டிகளாம் எப்படி இருப்பதை கொண்டு வாழ்ந்தார்களோ, உங்களுக்கு சொத்து என்னன்னு கேட்டால் எங்கள் குழந்தைங்க தான் சொத்துன்னு சொல்லுவாங்க. எங்கள் பாட்டியெல்லாம் என்ன கேட்டாங்கன்னா, உங்களுக்கு என்ன சொத்து நிறையா இருந்தாலும் கூட என்னோடய குழந்தைங்க தான் முதல் சொத்து. அவர்களுக்கு அன்றாடம் அந்த வயிற்று பசியை தீர்க்க வேண்டும். அன்றாடம் போயிட்டு காலையில் சாப்பாடு செஞ்சு வச்சுட்டு அவங்க நகைக்கோ பணத்துக்கோ எதுவும் மிச்சம் சாப்பிட்டு என்ன செய்கிறோமோ அதில் மீதி இருந்தால் ஒரு ஒரு இது வாங்குவாங்க, அவ்வளவுதான். அதை போல் நாமும் நமது முன்னோர்களை பின்பற்றி போதும் என்கின்ற மனமே பொன் செய்யும் மருந்து என்று அமைதியாக இருந்து கடவுள் நமது அனைத்து பிரச்சனைகளையும் தீர்ப்பார் என்ற நம்பிக்கையோடு நாம் இருப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஓகே, அடுத்த வீடியோ. எல்லாத்தையுமே அனுசரித்து போகிறது தான் வாழ்க்கை. அமைதிங்கிற ஒரு இதில் நாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ. வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம். அதாவது ஆசையே நம்மளது கஷ்டத்திற்கு காரணம். ஆசையை குறைச்சிக்கிட்டோன்னா எதுவுமே இல்லை. எல்லாரையும் அனுசரித்து போகணுன்றது அவ்வளோதான். நம்ம யாரையுமே இப்போ இருக்கிற சூழ்நிலையில் குறை சொல்லக்கூடாது. அவரவர்களுக்கு உண்டான பிரச்சனை இருக்கிறது என்று நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன். ஒரு குழந்தையை எடுத்துக்கிட்டால் கூட அதுக்குன்னு ஒரு பிரச்சனை. தூங்கி எழுந்திரிச்சா சாப்பிட்ணும், ஆய் போகணும், ஒன்றுக்கு போகணும், ட்ரெஸ்ஸை மாற்றணும், குளிக்கணும், இது அதுவே ஒரு கதை. அதனால் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருந்து கொண்டிருக்கிறது. ஆகையினால் நம்ம அவங்க நமக்கு இதை செய்யலை நம்ம நிச்சயமாக வருத்தப்படக்கூடாது. நம்ம இருப்பதை கொண்டு போதும் என்கின்ற மனமே செய்யும். வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம்.